உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான காணொலியில thirupathi laddu சைவமா இல்ல அசைவமா அப்படிங்கிறத பார்க்க போறோம். சரிங்க, thirupathi laddu சைவமா இல்ல அசைவமா அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி திருப்பதியோட ஒரு குட்டி சுருக்கமான வரலாறு பார்த்துருவோம். ரொம்ப சிம்பிளா இருக்கும். அதாவது திருப்பதி நம்ம இந்தியா விடுதலை, அதாவது சுதந்திரம் பெற்றதுக்கு பின்பாக மாநிலங்கள் எல்லாமே பிரிக்கப்பட்டது. மாநிலங்கள் பிரிக்கப்பட்டதுக்கு அப்புறமா நம்ம காமராஜர் ஐயா அவர்கள் தலைமையிலான அரசாங்கம் அமைஞ்சது. கடலோர பகுதியான சென்னை கடலோர பகுதியான இந்த துறைமுக பகுதிகள்லாம் வேணுமா இல்லை திருப்பதி அந்த மாதிரி ஏரியா வேணுமா அப்படின்னு கேட்கும்போது காமராஜர் ஐயா அவர்கள் ஒரு குழு ஆராய்ஞ்சு பார்த்துட்டு நாங்கள் கடலோர பகுதியை எடுத்துக்கிறோம், வணிகம் பார்க்கறதுக்குலாம் எங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும் அப்படின்ட்டு அவங்க கடலோர பகுதியை நம்ம தமிழ்நாடு பக்கம் எல்லைகள் வரையறுக்கும் போது தமிழ்நாடு பக்கம் இழுத்துக்கிட்டாங்க. அதே மாதிரி இந்த திருப்பதியை ஆந்திரா பக்கம் ஒதுக்கிட்டாங்க. என்னதான் திருப்பதி ஆந்திர மாநிலமாக இருந்தாலுமே இன்றைக்கும் பல லட்சக்கணக்கான தமிழர்கள் திருப்பதியில் வாழ்ந்துக்கிட்டும் வசித்து வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் சொல்லலாம் அந்த மண்ணின் பூர்வகுடியாகவும் இருக்காங்க. திருப்பதி அந்த திருப்பதி மட்டும் கிடையாதுங்க, நீங்கள் ஆந்திர மாநிலத்தின் முக்கிய மாவட்டமான சித்தூர்லையுமே பார்த்தீங்கன்னா பல லட்சக்கணக்கான தமிழர்கள் வசித்து வர்றாங்க. நீங்கள் சித்தூர்லேருந்து திருப்பதியாக இருக்கட்டும், இல்லை சென்னையிலேருந்து கும்மிடிப்பூண்டி தடா வழியாக இருக்க அந்த வழியாக இருக்கட்டும், திருப்பதிக்கு இன்னுமே அந்த வழிகள் எல்லாமே தமிழர்கள் பாதிக்கு பாதி, தெலுங்கர்களும் இல்லைன்னுலாம் சொல்லலை, அவங்களும் இருக்காங்க. இருந்தாலும் தமிழர்களும் பாதிக்கு பாதி இருக்காங்கன்னு தான் நான் சொல்ல வரேன். சரி, YSR Congress அவர்களின் தலைமையிலான ஆட்சி நடக்கும்போது இந்த மாதிரி இந்த லட்டுல மாட்டு கொழுப்பு, பன்றி கொழுப்பு, மீன் இறைச்சி இதெல்லாம் கலந்திருப்பதாக இப்போதைக்கு ஆய்வு பண்ணி உறுதி செய்யப்பட்டுள்ளது. இது குறித்து சந்திரபாபு நாயுடு அவர்கள் பேசும்போது, இதுக்கு முன்னாடி ஆட்சி செய்த ஜெகன்மோகன் ரெட்டி தலைமையிலான அரசாங்கம் ஒட்டுமொத்த இந்துக்களையுமே கேவலப்படுத்தியிருக்காங்க, அவங்க மனசை புண்படுத்தியிருக்காங்க. திருப்பதி ஒரு மிக புனிதமான கோயில். அந்த புனிதமான கோயிலில் ஒரு இறைச்சியை பயன்படுத்துறது உண்மையாகவே அவர் தான் கேவலப்படணும், அந்த ஆட்சி தான் கேவலப்படணும், இனிமேல் அந்த ஆட்சி வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு அறிக்கையில் விட்டுருக்காரு. அதுவும் அவர் மட்டும் இல்லாமல் அவருடைய மகனான அமைச்சருமான நாரா லோகேஷ் அவர்களும் இதற்கு நாங்கள் கடுமையான ஒரு தண்டனை கொடுப்போம், யாரையும் சும்மா விட மாட்டோம் அப்படின்னு அவரும் ஒரு அறிக்கையை விட்டிருக்காங்க. இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக YSR காங்கிரசின் எம்பியான சுப்பாரெட்டி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து ஒரு பொய்யான ஒரு குற்றச்சாட்டை எங்க மேல வைக்கிறாங்க, நாங்கள் அந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே பண்ணலை, இதற்கான தண்டனையை திருப்பதி உள்ள இந்த ஏழுமலையான் கண்டிப்பாக கொடுப்பாரு, மக்களும் உங்களுக்கு கொடுப்பாங்க, இறைவன் யாரையும் சும்மா விட மாட்டாரு, நீங்க வாக்குக்காக நீங்க எங்களை கேவலப்படுத்துறீங்க, அரசியல் பண்றதுக்கு பலவிதமான விடயங்கள் இருக்கு, நீங்க அதெல்லாம் விட்டுட்டு ஒரு கடவுள் மூலியமா எங்களை நீங்க அழிக்கலாம்னு பாக்குறீங்க, ஆனா நாங்க இந்த லட்டுல நாங்கள் பன்றி கொழுப்போ இல்லை மாட்டு கொழுப்போ இந்த மீன் இறைச்சியோ எதுவுமே பயன்படுத்தலை, இது ஒரு மிக பொய்யான ஒரு குற்றச்சாட்டு, இதற்கான தண்டனையை கடவுள் உங்களுக்கு கொடுப்பாரு அப்படிங்கிறத எக்ஸ் தளத்தில் அவர் பதிவிட்டிருக்காரு. அதாவது இந்த குற்றச்சாட்டு மொத மொத எப்படி வந்ததுன்னு அவங்க சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது thirupathi ladduல சுவையும் இல்லை தரமும் இல்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டு இப்போ இருக்க தலைமையிலான அரசாங்கத்துக்கு வந்ததாகவும், அந்த வந்ததுக்கு அப்புறமா இந்த thirupathi லட்டை எடுத்து ஒரு ஆய்வு பண்ணதாகவும், அந்த ஆய்வு பண்ணதுல பொதுவாக எல்லாமே இப்போ யூடியூப்ல எல்லாமே என்ன பேசுகிறாங்கன்னா, மாட்டு கொழுப்பு பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அந்த ஆய்வு அறிக்கையில் வெளிவந்ததில் பார்த்தீங்கன்னா மீன் இறைச்சியாக இருக்கட்டும், இல்லை பன்றி கொழுப்பாக இருக்கட்டும், இல்லை மாட்டு கொழுப்பாக இருக்கட்டும், இவை மூன்றும் சேர்த்து தான் அந்த நெய்யில் பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அந்த ஆய்வில் வெளியே வந்திருக்கு. அதன் மூலியமாக தான் இப்போ இந்த அரசாங்கம் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸின் தலைவரான ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் மீது மிகப்பெரிய அளவில் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த லட்டுல மட்டும் அவங்க ஊழல் பண்ணல, ஒட்டுமொத்த திருப்பதி கோயிலுமே இவங்க இருந்த ஆட்சி காலத்துல பல கோடிக்கணக்கான ரூபாயில குற்றச்சாட்டு பண்ணியிருக்காங்க, ஊழல் பண்ணியிருக்காங்க. இதை நாங்கள் எதுவுமே சும்மா விட மாட்டோம். இதற்கான ஒரு ஆய்வும் இப்போ நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அதற்கான விசாரணையும் தரவுகளையும் நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக நாங்கள் யாரையும் சும்மா விட மாட்டோம். இப்போ இருக்கிற சந்திரபாபு நாயுடு அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. சந்திரபாபு நாயுடு அவர்கள் தலைமையிலான அரசாங்கம் இப்போ என்ன ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, அதாவது கர்நாடகாவை சேர்ந்த ஒரு நெய் தயாரிக்கக்கூடிய நிறுவனம் இவ்வளவு நாளாக thirupathi laddu தயாரிச்சிட்டு இருந்தாங்க, நீங்க ஏன் அவங்கள்ட்ட இருந்து அந்த பறிச்சு ஏன் நீங்க மற்றொரு நிறுவனத்துக்கு கொடுத்தீங்க? நீங்க மற்றொரு கொடுத்த நிறுவனத்துல தான் இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு நடந்திருக்கு, ஒரு ஊழல் நடந்திருக்கு. நீங்க ஏன் கர்நாடகாவில் மிகவும் தரமா தயாரிக்கக்கூடிய அந்த நெய் நிறுவனத்திட்ட வந்து இதை கொடுத்ததற்கான காரணம் என்ன அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் அவங்க வைக்கிறாங்க. சரி, இது தமிழ்நாட்டில் பேசப்பட வேண்டிய ஒரு விஷயமாடான்னு கேட்டீங்கன்னா உண்மையாவே இது அந்த தமிழ்நாட்டில் பேசப்பட வேண்டிய விஷயமே கிடையாது. ஆனாலும் இங்க இருக்கிற திராவிட உடன்பிறப்புகள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இதை ஒரு மிகப்பெரிய அளவில் கலாய்ச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் கலாய்க்கிறக்கோ கொண்டாடுறதுக்கோ நமக்கு இங்கே வேலையே கிடையாது. அதாவது அவங்க ஒரு புனிதமாக பார்க்குறாங்க, அந்த லட்டு வந்து எந்த ஒரு கலப்படமும் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவங்க பார்க்குறாங்க. நெய் மட்டும்தான் இருக்கணும், அதாவது இறைச்சி எதுவுமே பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு பக்தர்கள் விரும்புகிறாங்க, அங்கே போகிறவங்க விரும்புகிறாங்க. அப்படி இருக்கப்ப இங்கே இருக்க திராவிட பன்றிகள் எல்லாமே இதை கொண்டாடுறாங்க. இதில் கொண்டாடுறதுக்கெல்லாம் ஒன்றுமே ஒரு மண்ணாங்கட்டியுமே கிடையாது. சரி, இதை நான் எப்படி பார்க்குறேன்னா, என்னை பொறுத்தளவு இதை ஒரு நான் அரசியலாக தான் பார்க்குறேன். நான் இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து, இதை நான் அரசியலாக தான் பார்க்குறேன். ஆனால் இப்போ இந்த ஆய்வை அவங்க வெளியிட்டு thirupathi ladduல பன்றி கொழுப்பு, அதாவது பன்றி கொழுப்பு, மாட்டு கொழுப்பு, மீன் இறைச்சி இருக்கிறதெல்லாம் வெளியிட்டிருக்காங்க. இது இரண்டு அரசாங்கத்துக்குமே ஒரு மிகப்பெரிய அளவில் மக்களால் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இது உண்மைன்னு நினைச்சு பல பேர் வந்து ஆதரவு தெரிவிச்சுட்டு வர்றாங்க, ஜெகன்மோகன் ரெட்டி மீது மிகப்பெரிய குற்றச்சாட்டு வச்சுட்டு இருக்காங்க மக்கள். இன்னொரு பக்கம் மக்களே, அதே மக்களே இல்லை ஒரு பொய்யான ஒரு அரசியலுக்காக ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அப்படின்னு பேசிட்டு வர்றாங்க. ஆக மொத்தம் இந்த ஒரு குற்றச்சாட்டு இரண்டு பேருக்குமே, அதாவது இது ஆட்சி செஞ்ச இதுக்கு முன்னாடி ஆட்சியில் இருந்த இரண்டு பேருக்குமே ஒரு மிகப்பெரிய பின்னடைவை கொடுத்துருக்கு மக்கள் மத்தியில. சரிடா, இந்த லட்டு உண்மையாவே சைவமா இல்லை அசைவமானான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிலங்க. நீங்களும் யாரும் இதை பற்றி நீங்கள் குழப்பிக்க வேண்டிய ஒரு இதே கிடையாது. அங்கே மாட்டு கொழுப்பு, பன்றி கொழுப்பு இதெல்லாம் கலந்துருப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா நமக்கு தெரியாது. இப்போ இருக்க அரசாங்கம் அவங்களுடைய அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி சொல்லக்கூட வாய்ப்பு இருக்குது. இன்னொரு பக்கம் உண்மையாகவே பயன்படுத்திருக்கவும் வாய்ப்பு இருக்குது. இதை பற்றி நான் ஒன்றும் நினைக்கல. thirupathi laddu அதாவது இப்போ இருக்க அரசாங்கம் சொல்கிற குற்றச்சாட்டுப்படி thirupathi laddu அசைவமாக இருந்திருக்கு. ஆனால் எதிர்த்தரப்புகளை ஜெகன்மோகன் ரெட்டி தலைமையிலான அரசாங்கம் சொல்கிறது நாங்கள் எதுவுமே இந்த மாதிரி கலக்கல, உண்மையாகவே தரமான நெய்யை மட்டும்தான் கலந்துருந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பார்க்குறப்ப அது சைவமாக இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.